சங்கீதம் 118:22. வீடுகட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெரும்பாலான நேரங்களில் நம்மில் ஒரு சிலர் மற்றவர்களால் அசட்டை பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்படுவதாக உணர்வோம். வேதாகமத்தில் கூட யோசேப்பு, தாவீது போன்றவர்கள் மற்றவர்களால் அசட்டை பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்பட்டார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவர்களை ஏற்ற நேரம் வந்தபோது அவர்களை அசட்டை பண்ணியவர்கள் மத்தியில் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, புறக்கணித்தவர்களை இரட்சிக்கும்படியாக யோசேப்பை உயர்த்தினார். தேவ பிள்ளைகளே, இன்று நீங்கள் கூட ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லை போல இருக்கலாம். அது வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், எந்த அளவுக்கு மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகின்றீர்களோ அந்த அளவிற்கு தேவனால் அங்கீகரிக்கப்படுவீர்கள். அதனை உணர்ந்தவர்களாய் கவலைப்படாமல் தேவன் நமக்கு நியமித்துள்ள பாதையில் பொறுமையாக செல்லுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.